சிவாய. வரலட்சுமி விரதம் part 3. ஆடி மாதம் 23ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு வருகிறது. வரலட்சுமி விரதம் ஆடி வெள்ளிக்கிழமை வருவதால் அன்று பௌர்ணமியும் வருகிறது. முதல் நாள் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரலட்சுமி அழைக்கும் நாள். திருவோண விரதம், வரலட்சுமி விரதம், பௌர்ணமி விரதம் அனைத்தும் ஒன்றாக வருவதால் வியாழனன்று மகாலட்சுமி அழைக்கும் பூஜை வைத்து விரதம் ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை, பௌர்ணமி பூஜை, திருவோண விரதம் மூன்றும் ஒன்றாக பூஜை செய்து 9/8/25 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு திருவோண நட்சத்திரம் முடிகிறது. பௌர்ணமி மதியம் 2:26 மணிக்கு முடிகிறது. அதனால் காலையிலேயே வரலட்சுமி விரத பூஜையை முடித்து விடலாம். ஓம் நமச்சிவாய.